ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லோரும் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் லீவு கிடச்சிருக்கோம். ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷம். ஹாப்பி தீபாவளி. நான் ஒன்றும் நம்ம எபிசோடை பார்க்க முடியாது, நம்ம வீக்காவை பார்க்க முடியாது. வீக்கா தீபாவளிக்கு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எந்த ப்ரோக்ராமுக்காவது வந் வராங்களா இல்லையான்னு தெரியல. வந்தால் நல்லாயிருக்கும். ஹாப்பி தீபாவளி நம்ம வீக்காவுக்கும். இங்கே வீக்கா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேக்கு சாப்பிட்ற விதம் சூப்பர். ஃபஸ்ட்டு அப்டேட்டில் வந்து நம்ம காவேரி கேக்கு சாப்பிடும் போது விஜய் கேட்டுக்கினே பின்னாடி போவார். கே காவேரி தராமல் சாப்பிடுவா. இப்போ நம்ம விஜய் வந்து எல்லா கேக்கையும் தனியாக சாப்பிட்றாரு. காவேரி கேட்டுக்கினா இருக்கிறா. நான் ஒரு கன்சீவான பொண்ணு, என்னை விட்டுட்டு சாப்பிட்றாருன்னு தான் விஜய் கன்சீவ் பொண்ணு சாப்பிடக்கூடாது, சுகர் ஏறுன்னு சொல்லிட்டு இந்த பாண்டிங் உண்மையிலேயே சூப்பர். அவர் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிறத நம்ம ஸ்பாட்டில் வந்து காவேரி சாப்பிட்றா. உண்மையிலேயே இது வந்து ஒரு சில ஆக்டருங்க வந்து எச்சப்பட்டிருக்கோம், அப்படி சாப்பிடுவோம் இப்படி. ஆனால் நம்ம விகா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம காவேரி விஜய் வச்சதை சாப்பிட்றா. இது ரொம்ப பிடிச்சிது, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. இதனால தான் எல்லோரும் விகா விகான்றாங்களா என்னன்னு தெரியல. இவ்வளோ பேர் மனசில் விகா படிஞ்சதுக்கு இந்த வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல பாண்டிங் இதுதானோ என்னவோ தெரியல. எல்லாருக்குமே உண்மையாக தீபாவளி வாழ்த்துக்கள். நம்ம விகாவுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் விகா பென் சார்பாக. Bye bye.